Sun டிவியில் எல்லாத்துக்கும் ஃபேவரட்டாகவும் டிஆர்பி வைஸ் டாப்பில் இருக்க சீரியல் அப்படின்னாலே கயல் சீரியல் தான். ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த நிலையில் கயல் சீரியல் ஆக்ட்ரஸான சைத்ரா ரெட்டிக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கான ஃபேவரட் ஆக்ட்ரஸ்க்கான அவார்ட் விகடன்லேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டை வாங்கின சைத்ரா ரெட்டி ஓப்பன் அப்பாக சில விஷயங்களையும் சொல்லி ஃபேன்ஸுக்கு நன்றியும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே தான் இப்போது வைரல் ஆகிட்டு வருது. விகடனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கான அவார்டில் பெஸ்ட் ஹீரோயினி அவார்ட் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சினிமா விகடன் மூலமாக மக்கள் மத்தியில் இந்த அவார்ட் வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. என்னால் வார்த்தையால் உங்களுக்கு நன்றி சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி நான் நடித்த எல்லா கேரக்டருமே நெகட்டிவ் கேரக்டராக தான் இருந்துச்சு. ஸோ என்னை நீங்கள் எப்படி அப்செட் பண்ணிப்பீங்க அப்படின்றதுல எனக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கதா செஞ்சுது. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் என்னை ஏற்றுப்பீங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என்னை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பத்து வருஷத்தில் எனக்கு கிடைக்கிற ஃபஸ்ட் அவார்டு இது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கயல் சீரியலுக்கு முன்னாடி நிறைய எதிர்மறையான கதாபாத்திரத்தில் தான் நான் நடிச்சிருக்கேன். ஆனால் எங்கே என்னால் பாசிட்டிவான ஒரு ரோல் நடிக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இருந்துட்டு தான் இருந்துச்சு. அந்த கேள்விக்கு பதில் தான் இந்த அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியலில் என்னோடய ரோலுக்கு நீங்கள் நிறைய ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க. அதை நினைக்கும் போது இப்போ கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த அவார்டை எல்லா நர்சஸுக்கும் நான் டெடிகேட் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. சுயநலம் இல்லாமல் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுற உங்களோட இந்த ஒர்க்குக்காக தான் இந்த அவார்டை நான் டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த அவார்ட் மூலமாக நான் உங்களை கௌரவிச்சிருக்கேன் அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நர்ஸுக்கும் அவங்களோட நன்றியை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து எனக்கு இது நாள் வரைக்கும் சப்போர்ட்டாக இருந்த கயல் சீரியல் டீமுக்கும் சன் டிவிக்கும் என்னோட நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் கொடுத்த இடம் தான் என்ன இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிற விதமாக சைத்ரா இந்த போஸ்ட்டை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க.